ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்திலிருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் மார்க் எழுதிய நற்செய்தி அதிகாரம் ஒன்பது இறைவசனம் ஐம்பது. உப்பு நல்லது, ஆனால் அது உவர்ப்பற்று போனால் எதை கொண்டு அதை உவர்ப்புள்ளதாக்குவீர்கள்? நீங்கள் உப்பின் தன்மை கொண்டிருங்கள். ஒருவரோடு ஒருவர் அமைதியுடன் வாழுங்கள். ஜெபம். அன்பு இயேசுவே, இன்றைய இனிய நாளுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். அப்பா, உம் அன்பு பிள்ளைகளாகிய எங்களை அமைதியின் தூதனாக மாற்றுவீராக. நாங்கள் உமது தன்மையை பெற வேண்டும். எங்களை சுற்றியுள்ள அனைத்து மக்களோடும் நாங்கள் போட்டி பொறாமையின்றி அமைதியோடு வாழ எங்களுக்கு ஞானத்தை தாரும். ஆமீன்.